கூண்டுல ரெண்டு கதைக்கிற மாதிரி சொல்லுவோம். ஆ அங்கட விட்டு பல்லுக்கு அம்மா பார்த்தீங்களா டெய்லி வந்து புரி எடுக்கிற. கடைசியா வந்து சிவாண்ணாக்களோட இருக்க வந்தாங்க. என்ன சிவாண்ணாக்கள் வந்து வெளிநாட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாக வந்து வாங்கிட்டோம். இதை தான் வந்து சாப்பிடுவோம். மற்றாங்களுக்கு ரெண்டு மூணு பேருக்கு தள்ளி போடு. ஏன்னா
ஓ, அது சாப்பிடலாம். அது சின்ன பீஸ் தான். தண்ணி வேணாம்.
தண்ணி வராது.
கேஎஃப்சியில் தண்ணி இல்லையா?
இப்போ இதுக்கான வந்து கதைக்கணும். அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு
ஹாய் காய்ஸ், நல்லா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தன். தாத்தா கிடக்கேன் கூண்டுல ரெண்டு கதைக்கிற மாதிரி சொல்லுவோம்.
நான்
நான்
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, அதாவது நெல்லியடி ஆ அங்கட விட்டு பல்லைக்கு அம்மா பார்த்தீங்களா டெய்லி வந்து புரி எடுக்கிற வழியா எங்களை வீட்டை பல்லைக்கலைன்னு சொல்கிறா.
எங்களை விட்டு பள்ளைக்கு சொல்லி சொல்லி
அதான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லுவோம். அப்பா சொன்ன மாதிரி எங்க அதை காட்டுங்க.
நெல்லியடி கேக்.
அந்த ஐயா அந்த படத்துக்கு கிட்ட நிற்கிறேன். அது ஏன் வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே கடைசியாக இப்போ விஷயம் வந்து நாங்கள் கேஎஃப்சியில் சாப்பிட்டு நாங்கள்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் தேதி நாலாம் மாதம்.
நக்கல் தான். ஏன்னா அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் கடைசியாக வந்து சிவாண்ணாக்களோட இருக்க வந்தாங்க.
ஆமாம், சிவானா.
ஏன்னா சிவாண்ணாக்கள் வந்து வெளிநாட்டுலேருந்து வர இருக்க அவங்களோட வந்து நாங்கள் கடைசியாக
அவசியம்
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம்
ஆ ரெண்டு வருஷமோ இல்லை ஒரு வருஷம் ஒரு வருஷம் போன வருஷம் தான் வந்து எப்போ வந்து
ரெண்டாயிரத்தி மூணு பதினொன்று இருபத்தி மூணு இருபத்தி நாலு போன.
போன போன வருஷம் தான் வந்தான்னு தெரியல.
இல்லை இல்லை, ரெண்டாயிரத்தி பதிமூணு
போன வருஷம் இல்லை, அதுக்கு
சரி, நான் பிறகு
ரெண்டாயிரத்தி பதிமூணு
அங்க பா
நாளைக்கும் போய் கதைக்கலாம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணு
நாளைக்குமே கதைக்கலாம்.
சரி சரியா பசிக்குது போல பிள்ளைக்கு என்ன இரவு டைம் தானே.
நாங்கள் கதைக்க சிவாண்ணா இப்போ போகுது.
ஓ ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா அதாவது நெல்லியடி கேஎஃப்சியில் வந்து நிற்கிறோம். நிறைய நாள் ஆச்சு. உண்மைக்குமே எத்தனை ஒரு வருஷத்துக்கு வரும் நாங்கள் வந்து. அப்போ இன்றைய தினம் எல்லாருமே வந்து பிளான் போட்டு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் காசு வந்து வந்துருக்கீங்க.
ஆமாம், நான் நூற்றி ஐம்பது ரூபா.
அப்பா வந்து அதாவது இப்போ கொஞ்சம் ஒப்பர் போகுதுன்ற வழியாக நாங்கள் வந்து நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து இப்போ பார்க்க இந்த பின் லொக்கேஷனை பார்த்து இடத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஒரு கேஎஃப்சிலான்னு வந்து நிற்கிறோம்னு தெரியும்.
அது ஒவ்வொரு போகுதுன்னு சொல்லி என்ன
நான் இதில் பார்த்தாக்களே கொஞ்சம் பேருக்கு தெரியும். அப்போ அண்ணியாக்கள் அண்ணாக்கள் அம்மாக்கள் எல்லாரும் வந்து மொதல்கிட்ட எல்லாம் நிற்கிறோம். இரவு வந்து இப்போ நேரம் என்ன
ஏழு மணி ஏழு மணி இல்லை,
நாங்கள்
சரி, எட்டு மணி.
எட்டு மணி எட்டு மணி வரும்.
இரவுல வந்து நாங்கள் புட்டு தான் சாப்பிட்றாங்க. ஏன்னா இல்லை கொஞ்சம் வித்தியாசமா நான் வெளிநாட்டு முறைப்படி நான் சாப்பிட போறேன்.
நான் வித்தியாசமா வித்தியாசமா சாப்பாடு
அவன் கேஎஃப்சி குடிக்கணும். தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இப்போ வந்து உள்ள போவோம். உண்மைக்குமே ஆஃபர் போகுது. அதே சமயம் வந்து சத்தமா இருக்கும். அதான் கிட்ட ரெண்டு கதைக்கிறேன். உண்மைக்குமே என்னன்னு சொல்றது, விலையில என்ன மாதிரி தெரியல. அப்புறம் அங்கே போய் தான் வந்து கதைக்கணும். அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நான் போகிற வீடியோ உடனுக்குடன் பேர்.
ஹாய் காய்ஸ்,
இப்போ பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே ஒரு ஆள் ஒரு ஆளாக போவோங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேராக போவோங்க.
உள்ள போய் பார்ப்போம்.
நாங்கள் மேலுக்கு போய் சாப்பிடுவோம்.
ஒரு ஆள்
நாங்கள் மேலே நின்று சாப்பிடுவோம்.
Welcome to my channel.
Welcome to my channel. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக வந்து போவோம்.
வாங்க ஃப்ரெண்ட். இந்த அனிதா அம்பாரா.
உண்மைக்குமே வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
சரி,
பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாரும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் வா, இப்போ எல்லாரும் நிற்கணுமா? என்ன விலைன்னு தெரியும் கிடக்கு. இனிமேல் தான் உள்ளே வந்து போக போகிறோம், பார்ப்போமா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக போவோம். இதெல்லாம் தான் பிள்ளைகள் வந்து பேச போகிறோம்.
ஓ சரி,
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாக வந்து வாங்கிட்டோம். இதை தான் வந்து சாப்பிட போகிறோம். மெட்டாக்களுக்கு ரெண்டு மூணு பேருக்கு வெந்து போகுது. என்ன
ஓ அது சாப்பிடுங்க. அதே சின்ன பீஸ் தான் உருண்டை மேலே இங்கே கவனம் இது விழுந்துரும்.
சின்ன பீஸ் வந்து இருக்கு. ஓ அது
ஆ விழுந்துரும். இது வெளியே போடாது.
அதான் பாக்கியா
ஓய்
நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா? நேரம் ஆகுதோ கிட்ட வந்து எடுக்கக்கூடாது.
ஓ
என்ன நீங்கள் எப்படி இந்த எட்டுக்கு ரெண்டு எடுக்கணும்? என்ன நீங்கள் வரக்கூடாது. நான் போனா நீங்கள் வரணும்.
இல்லை அப்படி
ஆ கோப்பையில் வேண்டாம்.
இது ரைட்.
ஓ, இதுதான் ரைஸ். ரைஸ் சாப்பிட்றா. இது வந்து
ரைஸ் சாப்பிட்றாங்க, சிக்கன் இல்லை. நானும் ரைஸ் கேளுங்க.
ஆ
இல்லை,
இது பார்த்தீங்கன்னா இது கோழி எலும்பு.
ரைஸ் பிரியாணி.
இது ரைஸ். இதான் வாங்க. இதான் வந்து சிக்கனா.
எங்க திருப்பி திருப்பி சாப்பிட
சிக்கன் இல்லை, என்ன போடுது?
நானும் தான் போய் சாப்பிட. அதுக்கு வேண்டாம். இது ரைஸ்.
வாங்க இருந்தா நீங்கள்
நீங்கள் எடுத்து போட்டு தாங்க.
சோறு
சோஸ் மேக்கர் இருந்தாங்க ரெண்டு
ஆடா சோறு எதில் பண்ணுறது?
ரைஸ் தாங்க. வா.
சோறு சோறு எதில் வச்சு போடுறது?
ம் அப்பா வந்து சோறை பார்த்தீங்கன்னா இதில் போட்டு என்ன என்ன நீங்கள் கதைக்க மாட்டீங்களே?
ஆ அப்படி
என்னதுக்கு நீங்கள் விருதா காட்டுங்க.
சரி கொண்டா.
ஆ அப்பா கொண்டு வாங்க.
சரி உங்க பெரிய பார்க்குறீங்க பெரிய பீஸா.
எடுங்க அப்பா.
ஆமாம், எடுத்துருக்கு சோறு எடு.
சரி எனக்கு வேண்டாம்.
கௌதம்பா
அப்பா அப்பா ரைஸ் வாங்க.
கௌதம் பாய்
ஓ
கௌதம்
இதில் பார்த்தீங்கன்னா சோஸ் இருக்கா? இது மைனஸ். ஆமாம், சாப்பிடுங்க. அப்படி இருக்கு சொல்லுங்க. அப்போ பாப்போம்.
மைனஸையும் சோசையும் மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிடுவோம். அதுதான் நல்லா இருக்கு.
இதையும் தொட்டு சாப்பிடுவோம்.
ரெண்டு.
ம்.
கடை
ஆ நான்
ஒரு சின்ன துண்டு
ம்.
ரைட், என்ன காணும் சோஸ் இல்லையே,
ஓ, அதில் கொஞ்சம் அதில் விட
சோஸ் இல்லையே.
வேணாம்.
அது பொடிக்க அவனுக்கு சாப்பிடு கவத்து
காதுக்கு வந்து சோசா
என்ன கொஞ்சம் இந்த போடு.
என்ன வைங்க மேலே வடிவா இருக்கு. நாங்கள் கேள்விக்கு வந்து நாங்கள் தெரியும்.
இது எப்படி
ஆ ரைட், அங்கே போனால் துளைஞ்சிருமா?
இந்த
இப்பதான் படிக்கிறேன்.
சரி ஓகே, எங்கே வேறுமா சாப்பிடுவாங்க.
உண்மையில இப்பதான் பிடிச்சிருக்கு. ஏன்னா
சுடத்துறையம்மா உடனே உடனே தருவாங்க.
நல்லா.
அப்பா இதில் ரெண்டு பீஸ் இருக்குது தானே? இதில் ரெண்டு பீஸ் ரெண்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா. ஒவ்வொரு வழியாக எட்டு பீஸ் கொடுக்குறாங்க.
ஆ,
மக்கள் மனசை கவர்ந்து பிறகு கேட்கிறாங்க.
ம்
அண்ணா காக்கள் நல்லா இருக்கு.
அண்ணியை கேளுங்க, அண்ணிய
கல்யாணம்
நல்லா இருக்கு.
என்ன இல்லையா? மினிஸ்டர் கதைக்க மாட்டாரா? கண்டு பதிவு
எனக்கு கேஎஃப்சியில் மேகி போடல, கேஎஃப்சியில் மேகி போடல.
ம் ரைஸ் பெருசாக எழுப்ப இல்லை.
அதான் அது கொஞ்சம் பயங்கரம்.
இல்லை, அவங்க இருக்கு வேணும்.
உண்மையிலே ஆஃபரை பார்த்து வரலாம். எல்லாம் நல்ல லாபம், சரியான முறைக்கு லாபம் தெரியுமா? இதில் ரெண்டு வாங்கினா ஆயிரத்தி நானூறுரூவா. நாளைக்கு நாளைக்கு வாங்கினா ஆயிரத்தி நானூறு.
நாளைக்கு வந்து
இப்போலாம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அது உடனே பிடிச்சி சிக்கன் தான்.
ம்
இதெல்லாம் பிடிச்சிருக்கு. வேணாம்
நான் கோ கோ சத்தங்க கோழி கூவி.
இல்லை, பொதுவாக பொதுவாக எல்லா இடம் வந்து கொஞ்சம் மாறி எடுக்கிற மினிஸ்டர் எடுக்கிறீங்க, சாப்பிடுங்க. காஃபி
ஆமாம்.
காஃபி நான் எப்படி இருக்குது? கொஞ்சம் சாப்பிட்டு காட்டு.
அவசியம் எப்படி இருக்கும்?
யார் மெதுவாக தான் சாப்பிடு.
சிக்கன் நல்லா முறையில கவுசிங் போட்டு டீசென்ட் நல்லா.
அங்கே நிமலன் நாக்களை பார்ப்போம்
குளிர் இல்லை, மழை குளிருக்கு நான் கொடுத்தேன்.
எப்படி இருக்குங்க. அண்ணி சத்தம் போடாம
நல்லா இருக்கு.
சோஸ் பண்ணுவோமா கடையில்?
சாப்பிடு.
எனக்கு ஒன்றும் கூட
சோஸ் வாங்கல, சோஸ் ம் சோஸ் வாங்கல.
வேண்டாம் வேண்டாம்.
ஆ
எல்லாம் நான்
ம் இன்னும் ஜோதி ஒரு என்ன சித்தியை கூடி சித்தி வந்து கேட்டுனாங்க. சித்தி தன்னால ஏன்னா அதான் பெரிய இல்லையா, அதான் நிற்கிறான்.
வேற வேற
இதெல்லாம் சாப்பிடு.
அவங்க
என்ன
தொட்டி போட்டது கருவா கொடுங்க. அப்பா காணும் ரைட் பண்ண
நான் சாப்பிட மாட்டேன், சும்மா வந்தேன். இப்போ மினிஸ்டர் வருங்க, மினிஸ்டர் காணாம
ஏன்
காணும்.
ஏனி ஆ
என்ன சாப்பிட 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 விட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள போறியாடா?
கேக்காட்டி போட்டு பாருங்க.
ஆ தண்ணி வராது.
தண்ணி வேணா. கேஎஃப்சியில் தண்ணி இல்லையா?
இப்போ இதுக்கான எடுத்து கலந்துடாது.
சரி, அது வழிங்க.
கேளுடா என்னண்டு தண்ணி இல்லையாப்பா?
தண்ணி இல்லையா?
ஏன் கை கழுகாமல் இதுக்கு காத்து பிடிக்கிறேன் பாத்தீங்க. தண்ணி இல்லை.
ஏன் தண்ணி இல்லை?
மோட்டர் போட
டேங்க்கு தண்ணி மோட்டர் மூடிட்டு போகிற இடத்துக்கு.
ஒன்றுக்கு ரெண்டுக்கு போனா என்ன செய்யறப்பா?
நான் போடலாம் மோட்டர்.
ஆ போட்டு போட்டு போட்டு
தண்ணி தண்ணி தண்ணி
இலவச தண்ணி வரும்.
ஏ
தண்ணியை போடுங்க ஐயா. ஐயோ,
இல்லை மோட்டர்
மாறி விலைக்கு என்ன நிலைமை யோசிக்கிறாங்க.
ஆ
அதுதான். ம்
நான் போட்டு
கையில
தண்ணியை போடுங்கோ.
போட்ட உடனே வராதடா,
ஏன்
வீட்டை
அது வீடு.
அங்கே என்ன நேரம் தான் போட போடன்னு வரும்.
போனை கொண்டு போயிட்டாங்க. மேம், எல்லாம் போன் இல்லை.
ஆ
சரி, அப்படி கொண்டு கையை கழுகுறதுக்கு காட்டு ஒன்று பார்த்தனால சரியா தண்ணி வரட்டும் பார்ப்போமா? சரி, நான் போங்க. முடிஞ்சது தானே.
சந்தோஷம்.
வா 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 வா. பிசன் சரியான பீஸ் கொஞ்சம்
முதல்ல பாருங்க.
விட மாட்டேன். வாங்க, நீங்க நாங்க நீங்க பயப்படாங்க. நான் நிற்கிறேன். அப்பா இறங்குங்க.
நாங்கள் ஒரு நாள்.
ரெண்டு வாங்க. ம் ரெண்டு. நாங்கள் வெளியில போய் காய்ப்போமா?
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வடிவா சாப்பிட்டோம். என்ன செய்ய போறோம்னா நேரம் மினிஸ் வாங்க. நான் இந்த கதை
ஓ சரி அண்ணா, நீங்கள்
உங்களோட இயற்கை முறையே போன போனோம்.
ஆ
பாருங்க, வேற எங்க இருந்தா பாருங்க, அப்படி இல்லாட்டி அப்புறம்
இனி நாங்கள் வீட்டை போய்
இப்படித்தான் உங்களை
வீட்டை அப்புறம் இப்போ அன் அப்போ நானூறுரூவாவும் அங்கே இருக்கும். அண்ணா அண்ணியும் சூடாக வாங்க போகிறோம் பாருங்க.
கொக்கோ போட்டி
ஓ கொக்கோ போட்டு மினிஸ் எப்படி இருந்த சாப்பாடு இருந்துச்சு?
மடியா மடியா
ஆ அம்மா கிழங்கு அம்மா எப்படி இருந்த சாப்பாடு
ஓ உண்மையிலே நான் முதல்ல பக்கம் வந்துறாங்களே இல்ல,
அநியாயம்
வந்து சாப்பிட்னாங்க.
இதோட நாங்க ரெண்டாம் தரம் வந்துட்டோம்.
ரெண்டாம் தரம் இல்லையம்மா, மூன்று தரம் வந்து நாங்கள்.
இன்றைக்கு நல்லா இருக்கு. மூணாம் தேதி
முதல் ஒரு ரொக்கம் வந்து நாங்கள், அதுக்கு முதல் சிவானாக்களோட வந்து நாங்கள்.
ஆ ஆ
இப்போ வந்து ஒன்று ஒன்
ஒன் டூ த்ரீ.
த்ரீ ஓ த்ரீ மூணு தரம்.
ரைட் த்ரீ என்ன மூன்று தரம் என்ன மூன்று தரம் வந்திருக்கிறோம்.
இன்றைக்கு சுடாச்சு.
இல்ல இல்ல டெய்லி சுட சுட ஓ டெய்லி சுட சுட.
அதோட நாங்க ஆ சுருஜுவாங்க
ஆ
சரி ஓகே. இப்போ உண்மைக்குமே என்னன்னு சொல்றது, ஒரு இரவுல வந்து நாங்கள் டெய்லி புட்டு எல்லாம் அதெல்லாம் சாப்பிட்னாங்க.
நாங்க இடியப்பம் தோசை
அப்ப டெய்லி வந்து வீட்டுல வந்து வீடியோவும் போடுறாங்க.
இன்றைக்கு மாமாங்களோட வீட்டை புட்டு
ஒரு வித்தியாசமா இருக்க வேண்டிய இன்றைக்கு வந்திருக்கோம் நம்ம.
வித்தியாசமா இருக்குமென்னா இங்க வந்தாங்க.
அதோட ஆஃபரும் தானே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உண்மைக்குமே என்னன்னு சொல்றேன், ரெண்டு பீஸ் வாங்கினாலே ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா. ஆனா இது வந்து எட்டு பீஸே எட்டு பீஸ் ரெண்டு பிரியாணி எல்லாம் சேர்த்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நாலாயிரம் மட்டும் பார்க்கலாம் வேணா பார்க்கலாம். இப்போ நாங்கள் சரி அண்ணாக்களை வந்தோன்னா சூடா குடிச்சிட்டு வீட்டை போய் வீட்டை போவோம். என்ன
இவன் நான் திருப்பி கொண்டு தருவேன்.
திருப்பி பண்ணி தர்றது பண்ணி தர்றது.
அப்படிதான் சொல்ல சொல்றது.
ஆ சரி ஓகே. நாங்கள் இப்போ ஃபுல்லாக அண்ணாக்கள் வந்தோன்னா பார்ப்போம். ஓகே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் வந்து ஃபைனலாக வந்து வீட்டை போகிறோம். உண்மைக்குமே என்ன சொல்கிறோம், நார்மலாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்துனாங்க. இரவு டைம் வந்து சாப்பிட்டு எடுத்துனாங்க. ஆமாம் இங்கே வாங்க வீட்டை. ஓகே அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போமே. நம்ம அங்கே அண்ணியாக்களை அண்ணாக்களை கழிச்சு கொண்டிருக்கிறோம்.
ஓ நாங்களே முடிப்போம்.
ஓகே இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வாரீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேலை ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். பாய் ஆட்டிடுவோம். பாய்.
பாய்.